Hi everybody, welcome to Raj Kitchens. Today tips என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெண்டைக்காய் செடி தான். இது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய செடி. இது வச்சு நான் ஒரு ஒன்றரை மாதம் ஆச்சுங்க. ஒரு ரெண்டு விதை மட்டும் எடுத்து தண்ணியில் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டு மணலில் நட்டு விட்டுருந்தேன். செடியாக வர ஆரம்பிச்சாச்சு, எடுத்து நட்டு விட்டேன். இதனுடைய தூர்ப்பகுதி பாருங்களேன், எந்த அளவுக்கு கனமாக இருக்குன்னு. தூர்ப்பகுதி மட்டும் இல்லைங்க, அந்த ஸ்டெம்பே பார்த்தீங்கன்னா நல்லா கனமாக இருந்தது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேர் பகுதியும் நல்ல கனங்க. இப்போ காய்களும் காய்க்க ஆரம்பிச்சாச்சு. இப்போ உள்ள மைனஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ மழை தூறல் இருக்கிறனால என்ன ஆகுதுன்னா அந்த இலைகளும் ஹோல் விழுகுது. அதே மாதிரி காய்களும் பார்த்தீங்கன்னா பழுக்கக்கூடிய தன்மையும் வருது. ப்ளஸ் வந்து அந்த சுருளக்கூடிய தன்மை, அதாவது அந்த பூச்சியோடைய தாக்கம் வந்து அதனுடைய எஃபெக்ட் அந்த மாதிரி கொடுத்துட்ருக்கு. இதுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் வந்து நம்ம சமையல் பண்ணுறதுக்காக கொஞ்சம் இஞ்சி பேஸ்ட்லாம் அரைச்சி வச்சுருப்போம். அந்த பேஸ்ட்டில் ஒரு டீஸ்பூன் எடுத்து அதோட ஒரு லிட்ரு தண்ணி மிக்ஸ் பண்ணி இலைகள்லையும் அந்த வேர் பகுதியிலையும் தெளித்து கொண்டு வாங்க. அப்போ இந்த மாதிரி பூச்சியுடைய தாக்கங்கள் வந்து இல்லாமல் நமக்கு காய்கள் நல்லா கொடுக்கும்.